முளைக்கட்டிய வெந்தயம் இதை வந்து கண்டிப்பாக பெண்கள் எடுத்துக்கணும். ஸோ எதனால் பெண்கள் வந்து இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை எடுத்துக்கணும், இதனால் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். வெந்தயம் அப்படிங்கிறது சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, இன்னும் வந்து நமக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு, உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கு, உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. ஆனால் பெண்கள் வந்து கண்டிப்பாகவே இந்த வெந்தயத்தை வந்து முளைக்கட்டை வச்சு பயன்படுத்துறது நல்லது. இது எதுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, முதல்ல பிசிஓடி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வெந்தயத்தை வந்து முளைக்கட்டை வச்சு பயன்படுத்தும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸை வந்து குறைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜன், அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது தான் நம்ம உடம்புல வந்து கார்டிசாலோட லெவல் வந்து அதிகரிக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு வந்து இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிசிஓடினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல் பருமனும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நம்ம இந்த வெந்தயத்தை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அடுத்ததாக வந்து ரத்த சோகையினால் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள். ஸோ இந்த வெந்தயத்தில் வந்து இரும்பு சத்தோட அளவு வந்து அதிகரிக்க அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம நம்ம பாடி அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டேட்டில் வந்து இருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்க முடியும். ஸோ ரத்த சோகையினால் பாதிக்கப்படக்கூடிய பெண்களும் வந்து ரெகுலராக முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பீரியட்ஸ் அப்போ வந்து அதிகப்படியான வலி இருக்குது, எனக்கு வந்து அடிவயிற்றில் வலி இருக்கும், இடுப்பு பகுதியில் வலி இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஸ்மெனோரியாவால் பாதிக்கப்படக்கூடிய பெண்களும் வந்து இந்த பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியிலேருந்தே நம்ம காலையில் வெறும் வயிற்றுல முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வெந்தயம் வந்து நம்மளுடைய கர்ப்பப்பையை நல்லா சுருங்கி விரிய வைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ஸோ பீரியட்ஸ் அப்போ வந்து அந்த உதிரத்தை வந்து முறையாக வெளியேற்றி நமக்கு வலியோட அளவை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பீரியட்ஸ் அப்போ நம்ம பாடியில் அதிகப்படியான ப்ராஸ்டோகிளாண்டின்ஸ் வந்து செக்ரீட் ஆகும். இதுதான் வந்து நமக்கு வலியை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த ப்ராஸ்டோகிளாண்டின்ஸோட அளவையும் வந்து குறைக்கிறதுனால பீரியட்ஸ் அப்போ உண்டாகக்கூடிய அதிகப்படியான வலியை வந்து குறைக்கும். இன்னொன்று, குழந்தைக்காக வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்களாக இருக்காங்க, இல்லை வந்து நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் கண்டிப்பாக வெந்தயத்தை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா கருமுட்டை வளர்ச்சியை வந்து இது அதிகப்படுத்தும். ஸோ காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முளைக்கட்டிய வெந்தயம் வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனை வந்து அதிகப்படுத்தி நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது குழந்தை பேருக்கு அப்புறமா வந்து லாக்டேட்டிங் மதர்ஸ், ஸோ பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு வந்து இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இவங்க ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பால் வந்து தேவையான அளவு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று, ஹேர் ஃபால் இருக்கிறவங்க, ஸ்கின்ல நிறைய வந்து ஆக்னி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்கின்ல வந்து அங்கங்கே கருநிற திட்டுக்கள் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் நம்ம முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு தேவையான அந்த கொலாஜன் சத்து வந்து கொடுக்கும், ஹேர் ஃபாலிகல்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இதன் மூலமாக வந்து நம்ம ஹேர் ஃபாலையும் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ புது ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்கின் நல்லா பளபளப்பாக ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு நம்ம வெந்தயத்தை வந்து எக்ஸ்டர்னலாகவும் வந்து யூஸ் பண்ணலாம், இன்டர்னலாகவும் முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து நம்ம பயன்படுத்துறது நல்லது. கடைசியாக உடல் பருமனை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் வந்து நம்ம வெந்தயத்தை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது நல்லது. இதில் இருக்கக்கூடிய கேலக்டோமென் அப்படிங்கிற ஒரு பாலிசாக்கரைடு வந்து ஒரு சாப்பிட்ட உணவை வந்து நமக்கு திருப்தியான ஒரு நிலையை உண்டாக்குது, அதாவது சாட்டிட்டி உண்டாக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் எழுபத்தஞ்சு சதவீதம் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருக்கிறதுனால நமக்கு உணவு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு திருப்தியான மனநிலைக்கு வந்து வந்துடும். ஸோ இதனால் நம்ம உணவோட அளவு வந்து குறையிறதுனால உடல் எடையை குறைக்கிறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். முக்கியமாக இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் உடல் எடையை குறைக்கணும், டெலிவரிக்கு அப்புறமா உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வெந்தயத்தை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தலாம். ஸோ வெந்தயத்தை ஏன் முளைக்கட்டை வச்சு பயன்படுத்தணும்? ஸோ எல்லாருமே வந்து அப்படியே வந்து நம்ம வாயில் போட்டு வந்து சாப்பிட்லாமே, இல்லை ஊற வச்சு பயன்படுத்தலாமே அப்படின்னு சொன்னால், ஸோ நார்மலாக வெந்தயத்தில் வந்து கரையக்கூடிய நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது, கரையாத நார்ச்சத்துக்களும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை நம்ம ஊற வைக்காமல் அப்படியே சாப்பிடும் பொழுது நம்ம குடலோட அந்த செரிமானத்தன்மை, நம்மளுடைய வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய செரிமான நீர்கள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அது வந்து செரிமானமே ஆகாமல் அப்படியே வந்து வெளியேறதை வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை நல்லா ஊற வச்சு நம்ம முளைக்கட்டு வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டோட அளவு வந்து குறைஞ்சு ஃபைபர் கண்டென்ட்டோட அளவு வந்து அதிகமாகுது. அதே மாதிரி ப்ரோட்டீன் கண்டென்ட்டோட அளவும் வந்து அதிகமாகுது. ஸோ இதனால் நம்மளால் ஈஸியாக வந்து அதை செரிமானமும் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வெந்தயத்தை வந்து நல்லா மென்று சாப்பிடும்போது தெரியும், ஒரு நுரைத்தன்மையோடையே வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் முளைக்கட்டை வச்சு பயன்படுத்தும் பொழுது அதை நம்ம ஈஸியாக செரிக்க முடியும். அதில் இருக்கக்கூடிய சத்து பொருட்களும் அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் கண்டிப்பாக வந்து இதை முளைக்கட்டை வச்சு ரெகுலராக பயன்படுத்தும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.